தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக விபத்து ஏற்படுத்தாத சிறப்பு கனரக லாரி ஓட்டுநர்களுக்கு கௌரவ விருது வழங்கிய துணை ஆணையர். சென்னை ராயபுரம் போக்குவரத்து காவல்துறை சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை முன்னிட்டு தனியார் திருமண மண்டபத்தில் கனரக வாகன ஓட்டுநர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட வண்ணாரப்பேட்டை போக்குவரத்து துணை ஆணையர் விஸ்வனேஸ்வரர் பாலகிருஷ்ணன் சாஸ்திரி கனரக வாகன ஓட்டுநர்களுக்கு மூன்று கோரிக்கைகளை வைத்தார். முதலில் மது அருந்திவிட்டு வாகனங்களை ஓட்ட வேண்டாம். மேலும் தங்களுடைய கண்களை முறையாக பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். பிறகு தங்களுடைய உடலை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சாலையில் செல்லும் பொழுது நீங்கள் ஓட்டும் கனரக வாகனம் விபத்து ஏற்பட்டால் தங்களுக்கு சாலையில் எதிரே வரும் பொதுமக்களுக்கும் பெரும் விபத்து ஏற்படும். இதனால் சாலை விதிகளை முறையாக பயன்படுத்தி செல்ல வேண்டும் என ஓட்டுநர்களுக்கு அறிவுரை வழங்கினார். இதில் வண்ணாரப்பேட்டை உதவி ஆணையர் சீனிவாசன், ராயபுரம் போக்குவரத்து ஆய்வாளர் தாமரை செல்வம், புதுவண்ணாரப்பேட்டை போக்குவரத்து ஆய்வாளர் அண்ணாதுரை மற்றும் போலீசார் என பலரும் கலந்து கொண்டனர். மேலும் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக எந்த ஒரு விபத்தும் ஏற்படாத கனரக வாகன ஓட்டுநர்களுக்கு சிறப்பு கௌரவ விருதும் வழங்கப்பட்டது.